ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மீன் குழம்பு வச்சுட்டே வந்து கொஞ்சம் உங்களோட பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க வீடியோவுக்கு போயிடலாம். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு புளியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இங்கே தக்காளி வந்து எப்போதுமே மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம அரைஞ்சிட்டு நீங்கள் வதக்கி போடுறத விட இந்த போல் கைகளால் நல்லா பிசைஞ்சு விட்டு நீங்கள் குழம்புல சேர்த்திங்கனாக்கா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மிக்சிலையும் அடிச்சிடாதுங்க, மிக்சியில் அடித்தாலும் டேஸ்ட்டு மாறிடும். அதே போல் தாளி போடகம் இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் அது நார்மலாக கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம் இது நாளையும் நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு கொஞ்சம் வெங்காயம் அதெல்லாம் அரிஞ்சு போட்டு ஃப்ரெஷ்ஷாக வதக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் குழம்பு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னாங்களா அந்த தாளி போடகத்தோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இதுலேயும் இப்போ புளியெல்லாம் நான் கரைச்சி ஊற்றிட்டேன். இப்போ நான் மிளகாத்தூள்லாம் நேரடியாக சேர்த்துற போகிறேன். சில நேரம் வந்து புளியோட கரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து குழம்புல சேர்ப்பேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் நேரடியாகவே சேர்த்துட்றேன். இப்போ இந்த மீன் குழம்பு வைக்கும்போது ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்ல நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ஒரு ப்ளஸ் டூ படிக்கிற பிள்ளையாக இருந்ததோ இல்லை ஒரு டென்த்து படிக்கிற பிள்ளையாக இருந்தால் நம்ம ஒரு ஒரு டைலாக் வந்து சொல்லுவோம் அந்த பிள்ளைங்கள்ட்ட. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி கஷ்டப்பட்டீங்கன்னா நாளைக்கு நீ நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது நம்ம எதை மீன் பண்ணி சொல்லுவோம்னாக்கா, அந்த குழந்த நல்லா படித்து நிறைய மார்க் வாங்கினா நாளைக்கு நாளைக்கு அதாவது ப்ளஸ் ஒன் போகிறதா இருந்தால் நல்லா குரூப் செலக்ட் பண்ணலாம், ப்ளஸ் டூ படிக்கிற பிள்ளையாக இருந்தால் நல்லா காலேஜில் சீட் கிடைக்கும் அப்படின்னு நம்ம மீன் பண்ணி நம்ம சொல்லுவோம். பட் வந்து நம்ம அதே இந்த மீன் குழம்புல வந்து நம்ம எப்படி எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா, இன்றைக்கி நம்ம கஷ்டப்பட்டு ஒரு மீன் குழம்பு வைக்க கொஞ்சம் நம்ம கழுவி கொண்டு கொஞ்சம் சிரமப்பட்டு தான் பார்ப்போம். அப்போ ஐயோ கஷ்டமாக இருக்கேன்னு நினைக்காம இன்றைக்கி மீன் குழம்பு வச்சா கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் மறுநாள் வந்து கண்டினியூ ஆகிறது மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் மறுநாள் மீன் குழம்பாக தான் இருக்கும். ஒன்று வந்து மீந்து போனால் வைப்போம், இல்லைனாக்கா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வைப்போம். அப்படிங்கிற விஷயத்தில் இன்றைக்கி மீன் குழம்பு வச்சுட்டா நாளைக்கு சமையல்லேருந்து கொஞ்சம் ரெஸ்ட்டு தான். சப்போஸ் அன்றைக்கே மீன் குழம்பு சரியாயிட்டாலும் வருத்தப்படாதீங்க, சாப்பிட்டாலும் பரவாயில்லண்ணா, ஏன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு தானே வைக்கிறோம். இப்போ மீன் வறுவல் பார்த்தீங்கன்னாக்கா நான் இந்த சிம்பிள் மசாலா தாங்க எங்கள் வீட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணுவோம். எங்கள் அம்மாவாகட்டும் எங்கள் அத்தையாகட்டும் எல்லாருமே இந்த மாதிரி தான் மசாலா யூஸ் பண்ணுவோம். சிம்பிளாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, அதோட தேங்காயில் கொஞ்சம் சோம்பு, அதோட வந்து மிளகு ரெண்டும் சேர்த்து அரைச்சிட்டு அதை வந்து மீனில் கலந்துட்டு, நீங்கள் நாட்டு மீனாக இருந்தால் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு நீங்கள் வந்து வறுத்து எடுக்கலாம். இது இப்போ இந்த கடல் மீனுக்கெல்லாம் கூட ஊற வைக்கணும் கூட அவசியம் கிடையாது. நீங்கள் நான் இப்போ பெசரிட்டு உடனே நான் வறுக்க தான் போகிறேன். இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுருவோம், ஏன்னா மீன் வறுக்கும் அதில் பற்றக்கூடாது இல்லையா. நான் விரத நாட்கள்லேயே அந்த மசாலா தான் பயன்படுத்துவோம். ஸோ அதனால் நான் ஊற்றி வச்சிட்றேன். இப்போ இதை நம்ம பெசரிட்டு நம்ம அப்படியே வறுத்துடலாம். நீங்கள் எந்த மாதிரி மசாலா யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். சிலர் வந்து இஞ்சி பூண்டு சேர்க்குறாங்க, சிலர் வந்து இதில் வெங்காயம் அரிஞ்சு போட்டு வதக்குறாங்க. நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள். இப்போ மீன் குழம்பும் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் மீன் கழுவுறதுக்கு முன்னாடியே வந்து கழுவ போகிறதுக்கு முன்னாடியே இந்த குழம்ப கூட்டி நம்ம கொதிக்க வச்சுட்டு போயிட்டோம், சிம்லேயே வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம மீன் கழுவிட்டு வந்து அதில் போட்டு கொதித்து எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மீனெல்லாம் ரவுண்டு கட்டி வறுத்தாச்சு. இனிமேல் நம்ம ரவுண்டு கட்டி உட்காந்து சாப்பிட்ற வேலை தான். இப்போ குழம்பும் வந்து சூப்பரான பதத்தில் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு வைக்கிறது டாஸ்க்குனாக்கா இது இந்த மீனை வந்து குழம்புலேருந்து எடுக்கிறது அதை விட பெரிய டாஸ்க்குங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஜல்லிக்கரண்டி சொல்லுவாங்க, அதை போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா மீன் எடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து சாதம் போட்டு பரிமாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதத்தை போட்டால் குழம்பு ஊற்றும் போது ஒரு சம்பவம் நடந்துருச்சுங்க. அது என்ன சம்பவம்னு அடுத்து நான் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you. இந்த சம்பவத்தையும் கொஞ்சம் பார்த்துட்டு வீடியோ ஸ்டாப் பண்ணுங்கள்.